விடுதலை புலிகள்கிட்ட நீங்கள் போய் கேட்டிருக்கீங்க, சில உதவிகள் கேட்டீங்க, ஒன்று அவரை விட சொல்லி கேட்டீங்க.
ஓ ஓ விட சொல்லி அம்மா எல்லா கேம்புக்கும் போய் கேட்டு கடைசியா பொருந்தியம் கொக்குவில்ல பொற்பதியில ஒரு கேம்ப் ஒன்று இருந்தது.
அதுக்கு பிறகு
அங்க போனவா அங்க போய் ஒரு நீல புத்தகமும் சிவப்பு புத்தகமும் இருக்குமாம் அங்க அம்மா சொன்ன விஷயம் இது. அப்ப அம்மா பேரை கொடுத்து சொன்ன உடனே நீல புத்தகத்துல பாப்பினா மேம் இல்லைன்ட்டு அப்புறம் சிவப்பு புத்தகத்துல பார்த்தா அதுல பேர் இருந்ததாம். அப்ப சொல்லிச்சோமா அப்பாட பேர் சிவப்பு புத்தகத்துல இருக்குமா, நீல புத்தகத்துல இருந்தா உயிரோட இருக்கணும் தான், சிவப்பு புத்தகத்துல இருந்தா அவரை இல்ல இல்ல நீங்க தேட வேணாம்னு போங்கன்னு சொன்னாரு.
அதாவது உங்களோட அப்பாண்ட பேரு சிவப்பு புத்தகத்தை
அப்ப அதுக்கு பிறகு அம்மா அது அந்த காலப்பகுதியில ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் வரைக்கும் அம்மா எல்லாத்தையும்
அதை எப்ப சொன்னவர்? அப்ப நீங்க ஒரு மாசத்துக்குள்ளேயே அவரை கொலை செய்துட்டார்கள் என்ன?
இல்ல இல்ல அப்படி இல்ல. அதுக்கு பிறகு சாவகச்சேரியில அவர்
அல்லது அந்த சிவப்பு புத்தகத்துல இருந்தால் அவர்கள் விடுவிக்கப்பட மாட்டார்கள்.
விடுவிக்கப்பட அவர்கள் பாரிய குற்றங்கள் செய்தார்கள்னு சொல்லி அந்த புத்தகம் அது வந்து இப்போதைக்கு அவரை விசாரணை முடியாது, அவர் வந்து விசாரிக்கப்பட வேண்டியவர், குற்றங்கள் செய்திருக்கிறார்கள் நாளாங்க அதைத்தான் சொல்லிக்கிறோம்.
ஏன் சிவப்பு புத்தகத்துல
ஆனா ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு வரைக்கும் அம்மாண்ட தேடுதல் இல்லை. அம்மா நிறைய காலம் வருட கணக்குல தேடிக்கொண்டேதான் இருந்தவா. தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு கால பகுதியிலே சாவகச்சேரியில எங்களோட அம்மா மடங்குது. அங்க போய் வரைக்கும் அவர்கள் சொன்னது இப்படி ஜீப்புக்குள்ள கொண்டு போயினாங்க. அவர் அப்படி கையை காட்டினவர், உறவினர்கள் கையை காட்டினவர், ஏதோ சொல்ல எடுத்தவர், அவங்களை அமர்த்தி கொண்டு போறாங்க சாவகச்சேரி கம்பு தோட்ட கேம்பு ஒன்று இருக்குது, அதுக்கு அங்க வந்தாரு தொண்ணூற்றி மூன்று கால பகுதியில.
தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு.